தேன்கனிக்கோட்டை அருகே மின்சாரம் தாக்கி ஆண் யானை உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே ஜவளகிரி வன சரகத்திற்கு உட்பட்ட பனைகாப்பு காட்டில் இருந்து வெளியேறிய சுமார் 20 வயது மதிக்கத்தக்க ஆண் யானை ஒன்று பாலத்தொட்டனப்பள்ளியிலிருந்து சாவரப்பெட்டா செல்லும் சாலை அருகே லோகேஷ் என்பவரது பசுமை குடில் அருகே தாழ்வாக சென்ற உயர் அழுத்த மின்சார கம்பியின் மீது உரசியதில் யானை மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. இது பற்றி தகவல் அறிந்து அங்கு சென்ற வனத்துறையினர் யானையின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் உடற்கூறு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த பகுதிகளில் பெரும்பாலும் ஏராளமான உயர் அழுத்த மின்சார கம்பிகள் அறுந்து தொங்குவதுடன் மிகவும் தாழ்வாக அமைக்கப்பட்டிருப்பதால் இதுபோன்ற மின் விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படுவதாக கூறும் சமூக ஆர்வலர்கள் இவற்றை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வனக்கோட்டம் டெகனிக்கோட்டை தாலுக்கா ஜவளகிரி வனச்சரகத்திலே காற்று யானைகள் வந்து வெளியிலே வரும். சில ஏரியாவில் வந்து இந்த ரோடு இருக்கிற இடத்துல வந்து யானை தாண்டி வரும். அங்கே செக் போஸ்ட்டு எதுவுமே போடல. இதே போல இப்போ யானைகள் அதிகமாக சேதாரம் வந்து மின்சார வாரியத்தில் தான். இப்போ டெகனிக்கோட்டை தாலுக்காவில் வந்து 3 யானை வந்து மின்சார வாரியத்தில் இப்போ ஆயிருக்கு. இதுக்கு வந்து சரியான முறையில மின்சார வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து அந்த தங்கு கீழே தங்குத லைன் எடுத்து மேலே கட்டணும். இது பல முறை சொல்லி பார்த்தாலும் இவங்க கட்டுறதில்லை. இது வந்து போன இதே மாசத்துல வந்து டைனிக்கோட்டையில சந்தனப்பள்ளியில ஒரு யானை ஒன்னாச்சு. அதே போன டைனிக்கோட்டை பக்கம் கண்டகன்பள்ளி பக்கம் ஒன்னாச்சு. இப்போ ஜவளகிரி இதே பாலத்தோட்டன்பள்ளி ரோட்ல ஒண்ணு, இது மூணாவது. மின்சார வாரிய அதிகாரிகள் வந்து மின் லைன் எங்கே தங்குதோ அது எல்லாமே ஒன்றும் கட்ட மாட்டார் சார். அந்த கட்டாம இருக்கிறதுனால வந்து மேலே தூக்கி கட்டி அந்த கம்பம் எங்க இடத்துல கம்பம் போடணும் அதை போட்டு மேலே கட்டினாதான் கரெக்டா இந்த யானைகள் சேதாரம் கம்மியாகும். மின்சார வாரிய அதிகாரிகள் வந்து ஒரு பக்கம் இந்த விவசாயிகள் கிட்ட வந்து மூட்டு பூச்சி ரத்தம் கொடுத்த மாதிரி ஜவளகிரி ஆபீஸ்ல இருக்கக்கூடிய அனைத்து மின்சார வாரிய அதிகாரிகள்ட்ட வெறும் பணத்துக்காக வேலை செய்யறாரு. இது வந்து பல முறை நாம கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாச்சு, எந்த ஒரு உயர் அதிகாரிகளும் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டார். இதே போல எங்க ஏரியாவில் ஒவ்வொரு வில்லேஜ் கிட்டையும் 5 இடத்துல 6 இடத்துல அப்படியே கீழே லைன் தங்கு சார். டிராக்டர் ஏர் ஓட்டின போனா டச் ஆகுது, அதெல்லாம் நம்ம காட்டி விட்டாச்சு. யானாலும் ஜவளகிரி வன மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி ஏஇ மேடம் கூட அதை கண்டுக்கு பார்த்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இதுதான் ஒரு மிகப்பெரிய அளவில் ஜவளகிரி ஆபீஸ்ல வந்து இந்த லோக்கல்ல இருக்கிறவங்க வேலை பார்க்குறாங்க சார். மின்சார வாரியத்துல பணத்துக்காக வேலை பார்க்குறாங்க தவிர மக்களுக்காக அவங்க வேலை பார்க்க மாட்டார்.
இந்த லோக்கல்ல இருக்கிறவங்க ஒரு 3 பேர் வேலை செய்யறாரு சார். ஜவளகிரி ஆபீஸ்லேருந்து நாங்க 5-4 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சிஎம் வரையும் நாங்க பெட்டிஷன் போட்டிருந்தோம். வந்து என்கொயரி பண்ணி இந்த மாதிரி இப்படி நடக்காதுன்னா அதே தான் நடக்குமே தவிர வேற மின்சார வாரியத்துல ஒரு யானை உயிர் போகுது அப்படின்னா இன்னைக்கு மின்சார வாரியத்துல 3வது யானை இது. இதுக்கு அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும் சார். உயிர் அதிகாரிகளுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளா வேலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த உயிர் அதிகாரிகளுக்கு அரசாங்கம் உத்தரவு போடணும் சார். இதுதான் நம்மளுடைய விவசாயிகள் கோரிக்கை.